இப்போ கவலைப்பட வேண்டாம். இவ்வளவு நாள் நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு, நீங்கள் இவ்வளவு நாள் போராடின போராட்டத்துக்கு ஒரு நல்ல மாற்றம் உறுதியாக ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதேபோல் மேசராசி அன்பர்களில் நன்மை செஞ்சவன் கூட எனக்கு எதிரி ஆகிட்டான். அதாவது நான் மேசராசி, நான் நன்மையை நிறையா பேர் செய்கிறேன், நிறைய பேருக்கு நல்லதே செய்கிறேன், அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நான் போய் நிற்கிறேன். ஆனால் அந்த பிரச்சனைக்கு போன பிறகு யாருக்கு உதவி போனனோ, யாருக்கு உதவி செஞ்சனோ அவனே எனக்கு எதிரியாயிட்டான். கடைசியில் நான் 2 எதிரியை உருவாக்கிட்டேன். அவருக்கு நன்மை செய்ய போனவனுக்கு எதிரி, அந்த நன்மைக்கு பிரச்சனை உண்டு பண்ணானே அவனுக்கு செஞ்சவனும் என்னை எதிரி ஆகிட்டான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க, எதிரி எதிரி நன்மை மாதிரி அவங்க சேர்ந்துக்கிட்டாங்க, கடைசியில் என்னை எதிரி ஆக்கிட்டாங்க. அப்படிங்கிற சூழ்நிலையில் ஒரு மன அழுத்தத்தில் கடந்த ஒரு 5 மாதமாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, எதிரிக்கு எதிரி நன்மைன்னு சொல்லி சேர்ந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க கண்டிப்பாக உங்கள் அந்த 2 பேருமே உங்கள்கிட்ட வந்து சரணடைவாங்க. உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை வரும். ஏன்னா நீங்கள் மனச்சாட்சி பூர்வமாக ஒரு சரியான முறையில் கூட இருக்கவனுக்கு நன்மை செய்யணும் தான் செஞ்சீங்க.